Next. Good morning sir. இருக்கட்டும் இருக்கட்டும். வெளியில பேன் ஆதார்லாம் கொடுத்துட்டீங்களா? அதெல்லாம் கொடுத்துட்டேன் சார். Good good. சொல்லுங்க, ஒன்னா ரெண்டா? ஒன்னா ரெண்டாவா? என்ன இட்லி தோசை கேட்குற மாதிரி கேட்குறீங்க? Admission ஒன்னா ரெண்டான்னு கேட்டேன், அதுக்கு தானே வந்திருக்கீங்க? ஓ, அட்மிஷனா? இப்போதைக்கு ஒன்று தான் சார், ரெண்டாவது இப்போதான் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படியா, சூப்பர். பியூனை கூப்பிடுறேன், நோட்டீஸ் போர்டில் வேணா போட்டுருவோமா? என்ன சார் கலாய்க்கிறீங்களா? சிசிடிவி ஓடிட்டு இருக்கேன்னு டீசெண்டா பேசிட்டு இருக்கேன். சரி, அட்மிஷன் ஃபார்ம் வாங்கிட்டீங்களா? வெளியே கொடுத்துருப்பாங்களே. ஆமா ஆமா, அதுல தான் கொஞ்சம் டவுட்ஸ் இருக்கு, அதான் கேட்டுக்கலான்னு பார்த்தேன். டவுட்டா? என்ன டவுட்டு? இல்ல, யூனிஃபார்முக்கு ஒரு அமௌண்ட் போட்டிருக்கீங்க, பேண்ட் ஷர்ட்டுக்கு செப்பரேட்டா அமௌண்ட் போட்டிருக்கீங்க. ஆமா போட்டிருக்கோம், இவ்வளவு தெளிவா பிரிச்சு போட்டிருக்கோமே, அப்புறம் என்ன டவுட்டு? சார் இதெல்லாம் அநியாயம் சார். அது கூட பரவாயில்ல, ஜட்டி கூட ஒரு அமௌண்ட் போட்டிருக்கீங்க, உள்ள போடுறதுல எதுக்கு சார் யூனிஃபார்மு? எல்லாத்துலயும் ஒரு டிசிப்ளின் வேணும்ல. அப்புறம் இன்னொரு டவுட் சார். இவனே இவ்வளவு டவுட் கேட்கறான், இவன் பையன் எவ்வளவு கேட்பானோ? டிரான்ஸ்போர்ட் ஆப்ஷன்ல எஸ் மட்டும் தான் இருக்கு, நோவை காணோம். I think printing mistake நினைக்கிறேன் சார். பிரிண்டிங் மிஸ்டேக்லாம் இல்ல, உங்களுக்கு ஒரே ஆப்ஷன் தான் சார். எங்க வீடு ஸ்கூலுக்கு ஆப்போசிட்ல தான் இருக்கு. அதனால என்ன சார், உங்க வீடை வேணா ஒரு 5 கிலோமீட்டர் தாண்டி ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க. எதை? பின்ன என்ன சார், குழந்தைங்களுக்கு வெளி உலகம் தெரிய வேண்டாமா? எங்க பஸ்ல நாங்களே ஒரு ஜாலியா ஒரு ட்ரிப் மாதிரி கூட்டு போயிட்டு வீட்டுல கொண்டு வந்து விட்டுறோம். சரி சார், ஃபுட்டுல வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே ஒரே அமௌண்ட் போட்டிருக்கீங்க. பாத்தீங்களா சார், எங்க ஸ்கூல் எவ்வளவு நல்ல ஸ்கூல்னு. வெஜ்ஜுக்கு வாங்குற அமௌண்ட்லயே நான்வெஜ்ஜும் போடுறோம் பாத்தீங்களா? ஆனா ரேட் நான்வெஜ் ரேட்ல போட்டிருக்கீங்க. சார் சாப்பிடுற விஷயத்துல கணக்கு பார்க்காதீங்க சார். அப்புறம் என்ன, சைன் பண்ணிட்டு ஓகே பண்ணிட வேண்டியதானே? சார் ஸ்கூல் ஃபீஸே வருஷத்துக்கு 2 லட்சத்துக்கு மேல வந்துரும் போலயே. என்ன சார் படிப்பு விஷயத்துல யோசிச்சுக்கிட்டு? கீழே ஹால் நம்பர் 3க்கு போனீங்கன்னா அங்க அடகு கடை வச்சிருக்கோம். நீங்க உங்க செயின் மோதிரம்லாம் வச்சு நீங்க அங்கேயே அமௌண்ட் வாங்கிக்கலாம். உங்க கார் டாக்குமெண்ட், வீடு டாக்குமெண்ட் எதுவும் வச்சிருந்தீங்கன்னா அதை வச்சு கூட நீங்க வாங்கிக்கலாம். அதுக்கும் ஃபினான்சியல் சர்வீஸ் கீழே வச்சிருக்கோம். அப்புறம் உங்க பேன் கார்டு டீடைல் செக் பண்ணி பார்த்தோம், உங்களுக்கு சிபில் ஸ்கோர் நல்லா இருக்கு. அதனால இஎம்ஐ ஆப்ஷன் நீங்க போட்டுக்கலாம். சார் இது ஸ்கூலா இல்ல கொள்ளையடிக்கிற இடமா? டென்ஷன் ஆகாதீங்க சார். பேரண்ட்ஸ் மீட்டிங்ல எவ்வளவு பேரண்ட்ஸ் வந்து புலம்புறாங்க தெரியுமா, ஃபீஸ் கட்ட முடியலன்னு. சரி, அவங்களுக்குலாம் ஈஸியா இருக்கட்டும் தான் இந்த மாதிரி சர்வீஸும் நாங்களே ப்ரொவைட் பண்றோம். சரி, உங்க செயின் மோதிரம்லாம் ஒரிஜினல் கோல்டா?